பழம்பெரும் நடிகை a.sakunthala அவர்கள் சிஐடி சகுந்தலாவாக மாறிய சுவாரஸ்யமான திரைப்பட சம்பவம் எது என்பதை பற்றியும், cid sakunthala அவர்கள் எங்கு பிறந்தார், எவ்வாறு வளர்ந்தார், அவருடைய குடும்ப பின்னணி எது, எப்படி இந்த கலைத்துறையில் கால் பதித்தார், நாட்டியத்தாலும் நடிப்பாலும் முத்திரை பதித்த திரைப்படங்கள் எது, யாரை இவர் திருமணம் புரிந்து கொண்டார், இவருடைய பிள்ளைகள் யாவர், ஏன் கலைத்துறையிலிருந்து விலகினார், தான் நம்பி வந்த சினிமா துறை தனக்கு செய்த மோசங்கள் என்ன என்ன என்பது பற்றியும், எதனால் எவ்வாறு இந்த cid sakunthala மறைந்தார் உள்ளிட்ட அத்தனை கேள்விகளுக்கும் விடையளிக்கும் இந்த காணொளி. இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக்கையும் போட்டுவாங்க. நம்ம பழம்பெரும் நடிகை cid sakunthala அவர்களை பற்றி அவருடைய வாழ்க்கையில் நடந்த சுவாரஸ்யங்கள், சோகங்கள் அத்தனை விஷயங்களையும் இந்த வீடியோவில் காணலாம். நல்ல உயரம், ஒல்லியான உடல்வாகு, உயரத்திற்கு ஏற்ற சர்வ லட்சணங்களும் பொருந்திய அழகிய தோற்றம், மீன்கள் போன்ற வசீகரிக்கும் காந்த கண்கள், மகிழ்ச்சி, கோபம் என்று நவரசங்களையும் வெளிப்படுத்தும் முகபாவனை, அட்சரம் பிசகாத தமிழ் உச்சரிப்புகளுடன் கூடிய கணீர் என்ற பிரத்யேகமான குரல் வளம், பாரம்பரிய நாட்டிய கலைகளையும் துள்ளல் இசை நாட்டியங்களையும் ஒரே சமயத்தில் வெளிப்படுத்தி ரசிகர்களின் மனதை கொள்ளை கொண்ட ஆடலரசி, இவ்வாறு அடுக்கிக் கொண்டே போகும் அளவுக்கு எண்ணற்ற சிறப்பு காரணிகளை ஒருங்கே கொண்டவர்தான் cid sakunthala ஆவார். நடன குழுவினர்களில் ஒருவராக நாட்டிய மங்கையாக திரைத்துறையில் அறிமுகமாகி மக்கள் திலகம் எம்ஜிஆர், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், மக்கள் கலைஞர் ஜெய்சங்கர், நவரச திலகம் முத்துராமன் என வளர்ந்து ரஜினிகாந்த், பிரபு, விஜயகாந்த் என நீண்டு விஜய் வரைக்கும் ஐந்து தலைமுறை கலைஞருடன் தனது தேர்ந்த பன்முக நடிப்பாலும் நாட்டியத்தாலும் வலம் வந்து கலை உலகில் தனக்கென்று ஓரிடத்தை பிடித்தவர். வெள்ளித்திரை மட்டுமின்றி சின்னத்திரை, மெகா தொடர்களிலும் தோன்றி தொலைக்காட்சி ரசிகர்களின் பேரபிமானத்தை நன்கு பெற்று கலைமாமணி உள்ளிட்ட எண்ணற்ற விருதுகளையும் வென்றிருக்கிறார். இப்பேற்பட்ட சிறப்புகளை கொண்ட cid sakunthala அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மார்ச் மாதம் மூன்றாம் தேதி மாம்பழத்திற்கு பெயர் போன சேலம் மாவட்டத்தின் அரிசிபாளையம் என்ற பகுதியில் தெலுங்கு மொழி பேசும் நெசவாளர் குடும்பத்தை சேர்ந்த அருணாச்சலம் மற்றும் ராஜம்மாள் தம்பதிகளுக்கு பிறந்த ஐந்தாவது மகள் a.sakunthala என்னும் இயற்பெயருடைய cid sakunthala. இவருடன் இரண்டு மூத்த சகோதரர்களும் இரண்டு மூத்த சகோதரிகள் என்று நால்வர் உடன் பிறந்தவர்கள் ஆவார். இவ்வாறு வீட்டில் கடைக்குட்டி பெண்ணாக பெற்றோரின் பேர் அன்புடனும் பிறந்தவர்களின் செல்ல தங்கையாகவும் மகிழ்ச்சிகரமாக வளர ஆரம்பித்தார் சிறுமி sakunthala அவர்கள். தந்தை அருணாச்சலம் நூல் வியாபாரத்தை மேற்கொண்டவர். ஆகையால் அடிக்கடி வெளியூர் பயணங்களை மேற்கொள்வதுடன் வீட்டிற்கு வரும்போது பணத்துடன் பிள்ளைகளுக்கு பிடித்தமான உணவு தின்பண்டங்களை வாங்கி வந்து கொடுத்து அவர்களை மகிழ்விக்க எப்போதும் தவறமாட்டாராம்.
இப்பேற்பட்ட அன்பு நடமாடும் குடும்பத்தில் பிறந்த sakunthala அவர்கள் சிறு வயது முதலே மிகுந்த சுறுசுறுப்புடனும் துடி துடிப்புடனும் காணப்பட்டவர் மட்டுமில்லாமல் இயற்கையிலேயே நடனமாடும் திறமையும் கொண்டவராகவே விளங்கியிருக்கிறார். விளையும் பயிர் முளையிலேயே தெரியும் என்பது போல அதை மெய்ப்பிக்கும் வண்ணமாக எங்கு பாடல்கள் ஒலித்தாலும் அதற்கேற்றவாறு நடன அசைவுகளை வெளிப்படுத்தி காண்போரையெல்லாம் வியக்க வைத்து வந்திருக்கிறார். இதனால் sakunthala வின் நாட்டிய திறமைக்கு தடை ஏதும் போடாமல் பெற்றோரும் அதனை வளர்க்கும் பொருட்டு பிரபல நாட்டிய ஆசிரியர் ஜோசப் மாஸ்டர் அவரிடம் சுமார் ஐந்து வயதில் இவரை சேர்த்து விட்டிருக்கிறார்கள். இவ்வாறு நாட்டியத்தை கற்க ஆரம்பித்த சிறுமி sakunthala வானவர் தனது பள்ளி படிப்பை சேலம் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் இனிதே தொடர்ந்து வந்திருக்கிறார். இதன் பிறகு பள்ளியில் நடைபெறும் ஆண்டு விழா கலை நிகழ்ச்சிகளில் sakunthala வின் நாட்டியம் இடம்பெற தவறியதே இல்லை என்று கூறுகிறார்கள். இவ்வாறு கல்வியையும் கலையையும் இணைத்து மிளிர்ந்து வந்தவர் ஆறாம் வகுப்பு எட்டிய நிலையில் தந்தையின் வேலை சூழல் காரணமாக குடும்பம் திருச்சிக்கு இடம்பெயர்ந்திருக்கிறது. இதன் பின்னர் தனது பள்ளி கல்வியை திருச்சியில் தொடர்ந்தவர் நாட்டியத்தின் மீது கொண்ட பேரார்வத்தின் காரணமாக மேலும் அதனை கற்று தன்னை மெருகேற்றிக் கொள்ள முயற்சிக்க தனது பக்கத்து வீட்டு தோழியான சாந்தா அவருடைய வீட்டிற்கு வந்து பாரம்பரிய நாட்டிய கலைகளை கற்றுக் கொடுக்க வரும் பாலகிருஷ்ணன் என்பவரிடம் தோழி சாந்தா மூலம் தனது மூத்த சகோதரிகளோடு வந்து முறைப்படி நடனத்தையும் கற்க ஆரம்பித்திருக்கிறார் sakunthala அவர்கள். sakunthala அவருடைய நாட்டிய தோழி வேறு யாருமல்ல, சர்வர் சுந்தரம் என்ற மெகா ஹிட் திரைப்படத்தில் இடம்பெற்ற அவளுக்கென்ன அழகிய முகம் என்ற பாடலில் நகைச்சுவை நாயகர் நாகேஷுடன் நடனமாடி பட்டையை கிளப்பிய டான்சர் சாந்தாதான். நாட்டிய கலை உலகின் நட்சத்திரமாக sakunthala அவர்கள் மிளிர ஆரம்பித்த வேளையில் sakunthala வின் வசீகரமான தோற்றத்தினாலும் நாட்டிய திறமையினாலும் தமிழ் சினிமா இவரை தத்தெடுக்க விரும்பியது. சினிமாவிற்கு தேவையான அனைத்து அம்சங்களையும் கொண்ட sakunthala அவர்களை நாட்டிய மங்கையாகவே திரைத்துறை வரவேற்றது. இதன் பெயரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் ஆதார் பிக்சர்ஸ் தயாரிப்பில் டி ஆர் ராமண்ணா இயக்கத்தில் சிவாஜி கணேசன் சாவித்ரி நடிப்பில் வெளியான காத்தவராயன் என்ற திரைப்படத்தின் வாயிலாக நாட்டிய குழு மங்கைகளில் ஒருவராக முதன் முதலில் தமிழ் திரையுலகில் கால் பதித்தார் sakunthala அவர்கள். இதன் பின்னர் கைதி கண்ணாயிரம், கை கொடுத்த தெய்வம் உள்ளிட்ட எண்ணற்ற திரைப்படங்களில் நாட்டிய குழு மங்கையாகவே தோன்றி நடித்து வந்தவர் சில திரைப்படங்களில் தோழி கதாபாத்திரங்களில் நடிக்க ஆரம்பித்தார். இதன் அடிப்படையில் தனது நாட்டிய தோழியான சாந்தா குறைவான காட்சிகளில் தோன்றிய ஜெய்சங்கரின் நீ என்ற திரைப்படத்திலும் சி வி ஸ்ரீதரின் கல்யாண பரிசு என்ற திரைப்படத்தில் வசந்தி எனும் சரோஜாதேவியின் தோழியர்களில் ஒருவராக போலீஸ்காரன் மகள் உள்ளிட்ட திரைப்படங்களிலும் சிறு சிறு வேடங்களை ஏற்று நடிப்பில் கலக்கத் தொடங்கியவர் படிக்காத மேதை என்ற திரைப்படத்தில் நகைச்சுவை நாயகர் டி ஆர் ராமச்சந்திரனுடன் இணைந்து தரணி என்ற காமெடி கதாபாத்திரத்தை ஏற்று ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்திருப்பார். இவ்வாறு ரசிகர்கள் சற்று அடையாளம் காணும் வண்ணம் குறிப்பிட்ட கதாபாத்திரங்களில் தோன்றி வந்தவரை புகழின் உச்சாணி கொம்பில் அமர வைத்து அழகு பார்த்த திரைப்படம்தான் சி ஐ டி சங்கர். இதன் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் மாடர்ன் தியேட்டர்ஸ் தயாரிப்பில் ஆர் சுந்தரம் இயக்கத்தில் ஜெய்சங்கரின் ஆக்ஷன் நடிப்பில் துப்பறியும் கதை அம்சத்தில் வெளியான சிஐடி சங்கர் என்ற திரைப்படத்தின் மூலம் ஜெய்சங்கரின் இணையாக கதையின் நாயகி வித்யா என்ற கதாபாத்திரத்தை ஏற்று நடிப்பால் வியக்க வைத்திருப்பார் sakunthala அவர்கள். இந்த திரைப்படத்தின் மூலம் ரசிகர்களின் பெரும் வரவேற்பையும் அன்பையும் பெற்ற a.sakunthala அவர்களை சிறப்பிக்கும் பொருட்டு ரசிகர்கள் திரைப்படத்தின் தலைப்பையே அவருக்கு அடைமொழியாக வழங்கி cid sakunthala என பேரன்புடன் அழைக்கலாயினர். அன்று முதல் அவருடன் ஒட்டிக்கொண்ட சிஐடி என்ற பட்டம் sakunthala அவர்களின் இறுதி வரை இனிதே பயணித்தது என்று கூறலாம். மேற்கண்ட திரைப்படத்தில் ஜனரஞ்சக இசையமைப்பாளர் வேதாவின் இசையமைப்பில் கவியரசர் கண்ணதாசன் பாடல் வரிகளில் T M Soundararajan, P Susheela அவர்களின் பின்னணியில் ஒலித்த நாணத்தாலே கன்னம் மின்ன மின்ன என்ற பாடலையும் பிருந்தாவனத்தில் பூ எடுத்து என்ற பாடலையும் இன்று கேட்டாலும் மனம் பரவசத்திலேயே அந்த காலகட்டத்தை சேர்ந்த ரசிகர்களை துள்ளி குதிக்க வைக்கும். இதன் பின்னர் ஜஸ்டிஸ் விஸ்வநாத், புதிய வாழ்க்கை உள்ளிட்ட திரைப்படங்களில் கதாநாயகியாக தோன்ற ஆரம்பித்தார் a.sakunthala அவர்கள். இவ்வாறு மேற்கண்ட திரைப்படங்களின் மூலம் தனது நாட்டியம் மற்றும் நடிப்பு திறமையால் ரசிகர்களை கவர்ந்தெழுக்கும் ஒரு கதாநாயகிக்குரிய அனைத்து சர்வ லட்சணங்களை ஒருங்கே பெற்றவருமான cid sakunthala அவர்களை ஒரு கதாநாயகியாக திரைத்துறை அங்கீகரிக்காமல் நாட்டிய மங்கை, வில்லி, குணச்சித்திர நாயகியாகவே பாவிக்க ஆரம்பித்தது தென்னிந்திய திரையுலகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் ஸ்ரீ விஜயலட்சுமி பிக்சர்ஸ் தயாரிப்பில் அருட்செல்வர் ஏ பி நாகராஜன் இயக்கத்தில் வெளியான திருமலை தென்குமரி என்ற ஆன்மீக சுற்றுலா கதையம்சம் கொண்ட திரைப்படத்தில் நகைச்சுவை கலைஞர் சந்திரபாபுவின் இணையாக இரண்டாம் நாயகியாக கல்லூரி மாணவி லலிதா என்ற கதாபாத்திரத்தை ஏற்று குன்னக்குடி வைத்தியநாதன் இசையில் உருவான பாடல்களில் நடனமாடி மனதை கவர்ந்து இழுத்திருப்பார். மேற்கண்ட திரைப்படத்தில் இடம்பெற்ற நீலக்கடல் ஓரத்திலே மற்றும் மதுரை அரசாளும் மீனாட்சி உள்ளிட்ட பாடல்கள் குறிப்பிடத்தக்கவையாகும். திருமலை தென்குமரி திரைப்படத்தில் சிவகுமார் குமாரி பத்மினி தோழியாக தோன்றிய sakunthala அவர்கள் இதையடுத்து மீண்டும் ஏ பி நாகராஜனின் கண்காட்சி என்ற திரைப்படத்தில் கள்ளப்பாட் நடராஜனின் இணையாக சற்று மாறுபட்ட கதாபாத்திரத்தை ஏற்று வில்லியாக நடித்து இருப்பார். இதனைத் தொடர்ந்து உயிர் என்ற திரைப்படத்திலும் கள்ளப்பாட் நடராஜனுடன் இணைந்து அற்புத நடன ஆற்றலை வெளிப்படுத்தி ரசிகர்களின் மனது தொட்டு இருப்பார் sakunthala அவர்கள். மேற்கண்ட கண்காட்சி திரைப்படத்தின் மூலம் வில்லி கதாபாத்திர நாயகியாக மாறிப்போன cid sakunthala அவர்களுக்கு தமிழ் திரையுலகம் இதன் பின்னர் வில்லி கதாபாத்திரங்கள் வேடங்களையே வழங்கி அவருக்கு அவருக்கு ஏமாற்றம் தர ஆரம்பித்தது. ஏ பி நாகராஜன் அவர்களின் அகத்தியர் என்ற திரைப்படத்தில் ஊர்வசியாக தோன்றி தலைவா தவர் புதல்வா என்ற பாடலின் மூலம் பரதக்கலையின் சிறப்பம்சத்தை நன்கு வெளிப்படுத்தியவர். சிவாஜி கணேசனின் வசந்த மாளிகை என்ற திரைப்படத்தில் கே வி மகாதேவன் கண்ணதாசன் கூட்டணியில் T M S L R ஈஸ்வரியின் வசீகர குரலில் ஒலித்த குடிமகனே பெரும் குடிமகனே என்ற பாடலுக்கு துள்ளல் இசை நாட்டியம் புரிந்து நம்ம சகுந்தலாவா இது என்று கேட்கத் தோன்றும் அளவுக்கு ரசிகர்களை வியக்க வைத்திருப்பார். இது மட்டுமில்லாமல் தவ புதல்வன் என்ற திரைப்படத்தில் விமலா என்ற வில்லி கதாபாத்திரத்தை நடிகர் திலகத்துடன் போட்டி போட்டு நடித்து மாறுபட்ட நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பார். நீதி என்ற திரைப்படத்தில் கவர்ச்சி நாட்டிய ராணி என்ற கதாபாத்திரத்தை ஏற்றவர் எம்ஜிஆரின் இதய வீணையில் வசந்தா என்ற கதாபாத்திரத்தில் கலக்கியிருப்பார். இவ்வாறு மக்கள் திலகம் எம்ஜிஆருடன் ஒளி விளக்கு, நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடன் பொன்னூஞ்சல், ராஜராஜ சோழன், எங்க தங்க ராஜா, கிரகப்பிரவேசம், கீழ்வானம் சிவக்கும் உள்ளிட்ட திரைப்படங்களிலும் ஜெய்சங்கரின் கருந்தேள் கண்ணாயிரம், வீட்டுக்கு ஒரு பிள்ளை, ரவிச்சந்திரனுடன் ரோசக்காரி, முத்துராமனுடன் தாய் பிறந்தால், சூரியகாந்தி, முருகனடிமை உள்ளிட்ட திரைப்படங்களிலும் நாகேஷுடன் கை நிறைய காசு, ஜெமினி கணேசனுடன் கட்டிலா தொட்டிலா, வி சி குகநாதனின் தெய்வ குழந்தைகள், சோ ராமசாமியின் உண்மையே உன் விலை என்ன, ஏவிஎம் ராஜனுடன் தரிசனம் உள்ளிட்ட திரைப்படங்களில் வலம் வந்த sakunthala அவர்கள் இதன் பின்னர் கால ஓட்டத்தினால் ரஜினிகாந்துடன் மாங்குடி மைனர், வேலைக்காரன், ரகுவரனுடன் கூட்டுப்புழுக்கள், பிறகு லட்சுமியுடன் ஒரு மலரின் பயணம், பிரபுவுடன் வைராக்கியம், அர்ஜுனுடன் படிச்ச புள்ள, விஜயகாந்துடன் உழவன் மகன், சரத்குமாருடன் நேதாஜி என நடித்து வந்தவர் விஜயுடன் வசந்தவாசல் உள்ளிட்ட திரைப்படங்களிலும் குணச்சித்திர கதாபாத்திரங்களை ஏற்று மனம் நிறைந்திருப்பார். வண்டி சக்கரம் என்ற திரைப்படத்தில் மாறுபட்ட கதாபாத்திரத்தை ஏற்று துணிக்கடைக்குள் திருட சுருளிராஜனை அனுப்பி பந்த் காரணமாக கடை திறக்கப்படாமல் போகவே துணிகளை தின்று உயிர் வாழும் நிலைக்கு சுருளிராஜனை தள்ளிவிட்டு மிரட்டியிருப்பார் sakunthala அவர்கள். இவ்வாறு நாட்டிய மங்கையாக கலை உலகில் கால் பதித்து நாயகியாக வளர்ந்து பின்னர் கால சூழலால் வில்லி குணச்சித்திர வேடங்கள், தாயார் கதாபாத்திரங்களை ஏற்று தமிழ் சினிமாவில் தனக்கென்று ஓரிடத்தை இன்று வரை பிடித்து cid sakunthala அவர்கள் தமிழை தவிர தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என அறுநூறுக்கும் மேற்பட்ட பன்மொழி திரைப்படங்களில் தோன்றி ரசிகர்களை நன்கு கவர்ந்து இழுத்திருப்பார். இவ்வாறு வெள்ளித்திரையில் தோன்றி ரசிக பெருமக்களின் மனதை தொட்டவர் சின்னத்திரை மெகா தொடர்களான குடும்பம், சொந்தம், வாழ்க்கை, அக்னி சாட்சி, கஸ்தூரி, கல்யாண பரிசு, தமிழ் செய்தி உள்ளிட்ட எண்ணற்ற மெகா தொடர்களிலும் தாயார், மாமியார், பாட்டி உள்ளிட்ட வேடங்களையும் ஏற்று சின்னத்திரை ரசிகர்களையும் வசீகரித்தவர் ஆவார். ஆரம்ப காலங்களில் வில்லன் திலகம் எம் என் நம்பியாரின் நாடக குழு உள்ளிட்ட பல்வேறு நாடக குழுக்களில் பிரதான வேடங்களை ஏற்று ஐநூறு மேடை நாடகங்களுக்கு மேல் தோன்றி சிறப்பித்த sakunthala அவர்கள் இந்தியா மட்டுமல்லாமல் இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர், அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் பயணித்து நாடக திறமையாலும் நாட்டிய திறமையாலும் உலக ரசிகர்களையும் கவர்ந்த பெருமைக்குரியவரும் ஆவார். கலைமாமணி விருது, கலைச்செல்வம் விருது, வாழ்நாள் சாதனையாளர் விருது, டாக்டரேட் விருது உள்ளிட்ட எண்ணற்ற கலை விருதுகளாலும் அலங்கரிக்கப்பட்டவர். இப்பேற்பட்ட சிறப்புகளையும் பெருமைகளையும் உடையவரான cid sakunthala அவர்கள் தனக்கு திரையுலகம் மூலம் நன்கு அறிமுகமான ஏற்கனவே திருமணமான விஸ்வம் என்பவரை காதல் மணம் புரிந்து கொண்டு அவருடைய இரண்டாவது மனைவி ஆனார். மேற்கண்ட விஸ்வம் இந்த sakunthala தம்பதிகளுக்கு குழந்தைகள் இல்லை. இதன் பேரில் தன்னுடைய மூத்த சகோதரியின் மகளான செல்வி என்பவரை தனது மகளாக தத்தெடுத்து கொண்டார் sakunthala அவர்கள். மகள் செல்வி வேறு யாருமல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஏஎல்எஸ் புரொடக்ஷன் தயாரிப்பில் ஏ பி நாகராஜன் கதைவசனம் மற்றும் இயக்கத்தில் வெளியான கந்தன் கருணை என்ற திரைப்படத்தில் கே வி மகாதேவன் கண்ணதாசன் பாடல் இசை கூட்டணியில் எஸ் ஜானகி சூலமங்கலம் ராஜலட்சுமி பின்னணியில் ஒலித்த ஆறுமுகமான பொருள் வான் மகிழ வந்தான் என்ற பாடலில் குழந்தை முருகனாக தோன்றிய பேபி செல்வி அவரே ஆவார். வயது முதுமை, காலத்தின் மாற்றங்கள் ஆகியவற்றால் சென்னையிலிருந்து தனது வளர்ப்பு மகளான செல்வியின் பெங்களூர் இல்லத்தில் நிரந்தரமாக குடியேறிய cid sakunthala அவர்கள் தனது பேரப்பிள்ளைகளான சந்தீப் மற்றும் கார்த்திக்குடன் மகிழ்ச்சிகரமாக பொழுதை கழித்து வந்த நிலையில் தன்னுடைய திரை தோழிகளான எஸ் என் பார்வதி, சரோஜாதேவி, பாரதி, ராஜஸ்ரீ என அனைவரிடமும் அடிக்கடி தொலைபேசியிலும் நேரிலும் சந்தித்து மலரும் நினைவுகளை பகிர்ந்து கொண்டு வந்த நிலையில் யாரும் எதிர்பாராத வண்ணமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு செப்டம்பர் பதினேழாம் தேதி அன்று மாலை வேளையில் திடீரென ஏற்பட்ட மாரடைப்பு காரணமாக இந்த மண்ணை விட்டு மறைந்தார். இவ்வாறு தனது தேர்ந்த பன்முக நடிப்பாலும் நாட்டிய திறத்தாலும் கலைவானில் மின்னும் நட்சத்திரமாக ஜொலித்து ரசிகர்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்த திருமதி cid sakunthala அவர்கள் இந்த இந்திய திரைவானில் என்றென்றும் ஒளிர்ந்து கொண்டிருக்கும் நட்சத்திரம் என்று நாம் அடையாளப்படுத்தலாம். நன்றி, வணக்கம்.